வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவி சீரியல் ஜோடி இப்போது ரியல் ஜோடியாக ஆயிருக்காங்க. அவங்க யார் என்னென்ற முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மலர் சீரியலில் ரீசண்டாக arjun கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவர் தான் சுரேந்தர் அவர்கள். இவரை இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஓவியா, திருமகள் சீரியல்லையும் பார்த்துருப்பீங்க. திருமகள் சீரியலில் இவர் நடிச்சிட்டு இருக்கும்போது சக நடிகையான niveditha அவங்கள காதலிச்சிட்டு வந்திருக்காங்க. niveditha அவங்களும் கல்யாண பரிசு, சுந்தரின்னு பல சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. இந்த நிலையில் இந்த ஜோடி தாங்கள் காதலிக்கிறதா சோசியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது இருவரோட ப்ரீ wedding ஃபோட்டோவுமே இப்போது அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணதும் பலருமே இப்போது niveditha Surender ஜோடிக்கு தொடர்ந்து வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் niveditha Surender ஜோடிக்கு திருமணம் நடக்கவிருக்கு. இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் எதுவும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.